Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடைபெற்றது. அந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுக்கவே ரொம்ப ஒரு பரபரப்பான சூழலில் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு அரசியல் ரேலியில இத்தனை பேர் உயிரிழக்கிறது அப்படிங்கிறது இதுவரையிலும் வரலாற்றிலே இல்லாத ஒன்று. இப்போ 41 பேர் உயிரிழந்தது தான் மிகவும் அதிகமான ஒரு நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால அன்றைக்கு எல்லாருமே கிட்டத்தட்ட பிரைம் மினிஸ்டர் முதற்கொண்டு எல்லாருமே ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து தவெகவோட அரசியல் பக்கத்தில் ஒரு கரும்புள்ளி அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இப்போ இது குறித்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சிபிஐ விசாரணை தான் விசாரிக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவிட்டு இருந்தது. அதை வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி தான் மேற்பார்வையிடுவாங்க, அவங்களோட மேற்பார்வையின் கீழ் தான் சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த நிலையில தான் இன்று சட்டப்பேரவையில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக ஒரு ரொம்பவே காரசாரமான ஒரு விவாதம் போயிருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். அதாவது எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami இந்த கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில பேசணும் அப்படின்னு முன்னரே தெரிவித்திருந்தார். இது குறித்து முதல்ல நான் பேசுறேன், அப்புறமா முதலமைச்சர் அவர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலளிக்கட்டும் அப்படின்னு அவர் அப்பாவு கிட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில முதலமைச்சர் முதல்ல எழுந்திருச்சு அவர் பேச தொடங்கினார். அதாவது எதிர்க்கட்சி தலைவரோட பதில் கேள்விகளுக்கும் சேர்த்தே நான் பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு அவர் எந்திரிச்சு பேச தொடங்கினார். முதல்ல இந்த 41 பேர் உயிரிழந்ததற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு லேட்டா போனதுதான் காரணம் அப்படின்னு சொன்னார். அதாவது முதல்ல இருந்தே விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு போல, அவர் ரொம்ப தாமதமாக வந்தது தான் அத்தனை உயிரிழப்புகளுக்கும் காரணம் அப்படின்னு முதல்ல இருந்தே திமுக அமைச்சர்கள் மற்றும் அரசு தரப்பாகவே விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில சட்டப்பேரவையில் இன்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இதே விவகாரத்தை தான் மீண்டும் குறிப்பிட்டார். அதாவது அந்த இடத்துல 3 மணிலிருந்து 10 மணி வரையிலும் விஜய்க்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனா அவரோட அந்த கட்சியினோட பொதுச் செயலாளர் அவர்களும் அந்த கட்சியினோட தலைமை பக்கத்திலேயே கூட 12 மணிக்கு அங்க விஜய் வருவாரு, அங்க பரப்புரை செய்வாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதனால மக்கள் வந்து முதலே காத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த இடத்துல ஒரு குடிநீர் வசதியும் இல்லை, கழிப்பறை வசதிகள் எதுவுமே இல்லை, ஒரு அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாத நேரத்துல மக்கள் அந்த வெயில காத்துட்டு இருந்ததுனால தான் இத்தனை உயிரிழப்புகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் அங்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா அந்த இடத்துல நாங்க 137 காவல்துறையினர் மட்டும்தான் போட்டிருந்தோம். ஆனா அங்க எந்தவித அசம்பாவிதமும் நடக்கல. வந்து மக்கள் அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியோட பேச்சை கேட்டுட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வராரு அப்படிங்கிறதுக்காக அங்க 10,000 பேர் கூடுவாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் கிட்ட அந்த கட்சிக்காரர்கள் சொன்னாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஊர்களில் வந்து விஜய்க்கு கூடின கூட்டத்தை பார்த்து அங்க அதுக்கும் அதிகமானவர்கள் வருவாங்க அப்படின்னு நினைச்சு கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட போலீஸ்காரர்கள் நாங்கள் அங்க இடத்துல டெப்ளாய் பண்ணோம். ஆனா அதையும் மீறி கூட்ட நெரிசல் ஏற்பட்டதனால்தான் இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு முதலமைச்சர் விளக்கம் அளிச்சாரு. தொடர்ந்து இந்த உடற்கூராய்வு குறித்து ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்கு. அதாவது ஒரே ராத்திரியில கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துல எப்படி 40 பேருக்கு நீங்க உடற்கூராய்வு செஞ்சீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா அங்க உடற்கூராய்வு அப்படிங்கிறது ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட 1:45 மணிக்கு தான் ஆரம்பிச்சாங்க. இரவு 1:45 மணிலேருந்து அடுத்த நாள் மத்தியானம் 1:10 வரை தான் எல்லாருக்கும் உடற்கூராய்வு அப்படிங்கிறது செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் அந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் இங்கே இருந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விஜய் அவர்கள் இல்ல நான் அங்கதான் போய் பேசணும்னு ரொம்ப பிடிவாதமா இருந்ததன் காரணமாக தான் அங்க அத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு முதலமைச்சர் ரொம்ப விரிவாகவே அந்த விவகாரத்தை குறித்து சொல்லியிருந்தாரு.
முதலமைச்சரோட இந்த பதிலுக்கு அப்புறமாக பேசிய எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் அங்க அரசு சார்பாக ஒழுங்கா பாதுகாப்பு குறைபாடு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து ஸ்டெர்லைட் விவகாரம் தெரியுமா அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் பேசுனது காரணமாக உடனே edappadi palaniswami அவர்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க. வெளியே வந்து பத்திரிகையாளரிடம் பேசிய edappadi palaniswami அவர்கள், இதெல்லாம் நான் உள்ள பேசினா வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுவாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளையும் கேட்டிருக்காரு. தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது, நான் வந்து டிவியில பார்த்துட்டு தான் இருந்தேன், செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன், அங்கே வந்து 600 காவலர்களுக்கு மேலே பணியில் இருந்தாங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு. ஆனால் அங்கே அத்தனை காவலர்கள்லாம் இல்லை, நான் பார்க்கும்போது தெரிஞ்சது அங்கே ரொம்ப கம்மியான காவலர்கள் தான் மட்டும்தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற இடம் வந்து நாங்கள் போன வருஷம் எம்ஜிஆரோட பிறந்த நாளுக்கே நம்ம வந்து அந்த இடத்துல கூட்டம் நடத்துறதுக்காக கேட்டிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல சாலை வந்து ரொம்ப குறுகிய இடமா இருந்தது, அங்கே அவ்வளோ மக்கள் கூட முடியாது அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கே அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த நிராகரிச்சுட்டாங்க. ஆனால் விஜய் போன்ற ஒருத்தர் அங்கே வரும்போது அங்கே அவ்வளோ மக்கள் கூடும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த இடத்துல எதுக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே அரசு ரொம்ப வேகமாக செயல்படுது, ரொம்ப ஆணையம்லாம் சீக்கிரம் அமைச்சிட்டாங்க. ஆனால் இதே வேகத்தை ஏன் இந்த கிட்னி திருட்டு புகாரில் வந்து திமுக அரசு செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து இந்த உடற்கூராய்வு அப்படிங்கிறத வந்து ரொம்ப வேக வேகமாக செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரங்கள்ல இந்த உடற்கூராய்வு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இவ்வளவு வேகமா செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காரு. இதற்கு சட்டப்பேரவையிலே முதலமைச்சர் mk stalin ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அதாவது அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்க, அந்த பாடியெல்லாம் நாங்கள் வைக்கிறதுக்கு அந்த இடத்துல போதிய வசதிகள் இல்லை, அதனால்தான் மாவட்ட ஆட்சியரோட அனுமதி பெற்று உடனடியாக அந்த உடற்கூராய்வு அப்படிங்கிறது செய்யப்பட்டது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட ரீசெண்டாக குஜராத்தில் மாநிலத்தில் அந்த விமான விபத்து என்பது நடைபெற்றது. அந்த இடத்துல கூட இந்த மாதிரி தான் இரவுல உடற்கூராய்வு என்பது நிகழ்த்தப்பட்டது. அதனால ஒரு அவசர நிகழ்வின் போது இந்த மாதிரி உடற்கூராய்வு செய்யறது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான், இதை வந்து எடுத்து அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami சட்டமன்றத்தில் கேள்விகள் எழுப்பும் போது திடீர்னு எந்திரிச்ச முதலமைச்சர் அவர்கள், நீங்க வந்து மகா கூட்டணி மெகா கூட்டணின்னு அமைப்பேன்னு சொல்றீங்க, அதற்கு ஆதரவு கரம் நீட்டுறதுக்காக தான் இந்த கேள்விகளை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க எந்த கூட்டணி அமைச்சாலும் வர தேர்தலில் நீங்க தோற்கடிக்கப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெளியே வந்த edappadi palaniswami இதை வந்து கூட்டணி விவகாரத்துக்கு தான் எல்லாத்துக்கும் தொடர்புபடுத்தி பேசுறாங்க, நாங்க வந்து அரசு கிட்ட ஒரு கேள்விதான் கேட்கிறோம், அதற்கு உரிய பதில் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட edappadi palaniswami பதில் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த விவகாரத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, இதை மறைக்கிறதுக்காக தான் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் இல்ல சபாநாயகர் அப்பாவும் தொடர்ந்து முயற்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் சீக்கிரம் வெளியில் வரும், உண்மை மக்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி edappadi palaniswami அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரம் சிபிஐ எப்படி விசாரிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் மேற்பார்வையில் விசாரிக்கிறதுனால இந்த விவகாரம் சீக்கிரமாக விரைவில் வெளியே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல சிபிஐயோட விசாரணை எப்படி இருக்கும், இந்த விசாரணை அறிக்கை என்பது எப்போது வெளியில் வரும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.